திருக்குறள். நூலாசிரியர் திருவள்ளுவர். பால் பொருட்பால். இயல் அரணியல்.
அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 731. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. தள்ளா விளையுளும் தக்காரும் தாழ்விலாச் செல்வரும் சேர்வது நாடு. விளக்கம்: குறையாத விளைபொருளும் தக்க அறிஞரும் கேடில்லாத செல்வம் உடையவரும் கூடிப் பொருந்தியுள்ள நாடே நாடாகும். அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 732. பெரும்பொருளால் பெட்டக்க தாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. பெரும்பொருளால் பெட்டக்க தாகி அருங்கேட்டால் ஆற்ற விளைவது நாடு. விளக்கம்: மிக்க பொருள் வளம் உடையதாய், எல்லோரும் விரும்பத்தக்கதாய், கேடு இல்லாததாய், மிகுதியாக விளைபொருள் தருவதே நாடாகும். அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 733. புரையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. புரையொருங்கு மேல்வருங்கால் தாங்கி இறைவர்க்கு இறையொருங்கு நேர்வது நாடு. விளக்கம்: மற்ற நாட்டு மக்கள் குடியேறுவதால் சுமை ஒரு சேரத் தன் மேல் வரும் போது தாங்கி அரசனுக்கு இறைபொருள் முழுதும் தர வல்லது நாடாகும். அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 734. உருபசியும் ஒவாப் பிணியும் செருபகையும் சேரா தியல்வது நாடு. உருபசியும் ஒவாப் பிணியும் செருபகையும் சேரா தியல்வது நாடு. விளக்கம்: மிக்க பசியும் ஓயாத நோயும் வெளியே வந்து தாக்கி அழிவு செய்யும் பகையும் தன்னிடம் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடாகும். அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 735. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லத நாடு. பல்குழுவும் பாழ் செய்யும் உட்பகையும் வேந்தலைக்கும் கொல்குறும்பும் இல்லத நாடு. விளக்கம்: பல வகை மாறுபடும் கூட்டங்களும் உடனிருந்தே அழிவு செய்யும் பகையும் அரசனை வருத்துகின்ற கொலை தொழில் பொருந்திய குறுநில மன்னரும் இல்லாதது நாடு. அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 736. கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. கேடறியாக் கெட்ட இடத்தும் வளங்குன்றா நாடென்ப நாட்டின் தலை. விளக்கம்: பகைவரால் கெடுக்கப்படாததாய், கெட்டுவிட்ட காலத்திலும் வளம் குன்றாததாய் உள்ள நாடே நாடுகள் எல்லாவற்றிலும் தலைமையானது என்று கூறுவர்.
அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 737. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வல்லரணும் நாட்டிற்கு உறுப்பு. விளக்கம்: ஊற்றும் மழையும் ஆகிய இருவகை நீர்வளமும் தக்கவாறு அமைந்த மலையும் அந்த மலையிலிருந்து ஆறாக வரும் நீர் வளமும் வலிய அரணும் நாட்டிற்கு உறுப்புகளாகும். அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 738. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் இன்பம் அணியென்ப நாட்டின் வைந்து. பிணியின்மை செல்வம் விளைவின்பம் இன்பம் அணியென்ப நாட்டின் வைந்து. விளக்கம்: நோயில்லாதிருத்தல், செல்வம், விளைபொருள், வளம், இன்ப வாழ்வு, நல்ல காவல் இந்த ஐந்தும் நாட்டிற்கு அழகு என்று கூறுவர். அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 739. நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. நாடென்ப நாடா வளத்தன நாடல்ல நாட வளந்தரு நாடு. விளக்கம்: முயற்சி செய்து தேடாமலேயே தரும் வளத்தை உடைய நாடுகளைச் சிறந்த நாடுகள் என்று கூறுவர். தேடி முயன்றால் வளம் தரும் நாடுகள் சிறந்த நாடுகள் அல்ல. அதிகாரம் 74 நாடு. குறள் எண் 740. ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வெல்லாத நாடு. ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வெல்லாத நாடு. விளக்கம்: நல்ல அரசன் பொருந்தாத நாடு. மேற்சொன்ன நன்மைகள் எல்லாம் அமைந்திருந்த போதிலும் அவற்றால் பயன் இல்லாமல் போகும். எமது அலைவரிசையை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.